உடல் எடையை குறைப்பதற்காக உணவு கட்டுப்பாட்டில் இருந்த மணக்குடியை சார்ந்த புதுப்பெண் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. kanniyakumari மாவட்டம் மணக்குடி அந்திரியார் நகரை சார்ந்தவர் பெட்சன் புரோனோ. இவரது மனைவி அருள் ஷபானா லெனி, வயது 24. இவர்களுக்கு கடந்த ஜனவரி மாதம் 22ஆம் தேதி திருமணம் நடைபெற்றது. பெட்சன் புரோனோ மீன்பிடி தொழில் செய்து வருகிறார். இந்நிலையில் அருள் ஷபானா லெனி உடல் பருமனாக இருந்ததால் உடல் எடையை குறைப்பதற்கு கடந்த சில மாதங்களாக தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார். அதிகமாக உணவு உட்கொண்டால் எங்கே தனது சிகிச்சை பாதிக்கப்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் தான் இயல்பாக சாப்பிடும் அளவை கூட கட்டுப்படுத்தி சரியாக உணவு உட்கொள்ளாமல் இருந்துள்ளார். இந்த நிலையில் அவரது தாயார் பேபி சகியா மற்றும் தந்தை அருள்வினோ ஆகியோர் மகளை பார்ப்பதற்காக மணக்குடியில் உள்ள அருள் ஷபானா லெனி வீட்டிற்கு சென்றனர். வீட்டில் அவர்கள் பேசிக் கொண்டிருந்த பொழுதே அருள் ஷபானா லெனிக்கு திடீரென மயக்கம் ஏற்பட்டுள்ளது. எனவே வீட்டின் மாடியில் உள்ள அறைக்கு சென்று மருந்து அருந்திவிட்டு வருவதாக பெற்றோரிடம் கூறிவிட்டு மாடிக்கு சென்றவர் திடீரென பலத்த சத்தம் எழுப்பியுள்ளார். வீட்டின் கீழ்ப்பகுதியிலிருந்து அவரது பெற்றோர் மாடிக்கு சென்று அவரை பார்த்தபொழுது அவர் மயங்கிய நிலையில் கீழே விழுந்து கிடந்துள்ளார். அவரை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்று முதல் உதவி சிகிச்சை கொடுத்தனர். பின்னர் அவரை மேல் சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ள மருத்துவ கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். எனினும் துரதிருஷ்டவசமாக அங்கு அவரை பரிசோதனை செய்த அரசு மருத்துவர்கள் அருள் ஷபானா லெனி இறந்துவிட்டதாக அவரது பெற்றோரிடம் தெரிவித்தனர். ஷபானா லெனியின் பெற்றோர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சுசீந்திரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருமணமாகி சில மாதங்களே ஆன இளம்பெண் உடற்பருமனை குறைப்பதற்காக தவறான உணவு முறையை பின்பற்றி உயிரிழந்த சம்பவம் மணக்குடி பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.